விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 5/3/2025 மாசி 21ஆம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். உத்தியோக நிமித்தமாக பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். தொழில் ரீதியான அற்புதமான ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள். பண முதலீடுகளுக்கு அனுகூலம் ஏற்படும். வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு பண அமைப்பு கிடைக்கப்பெறக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். செல்வாக்குகள் கூடக்கூடிய அமைப்பு. இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், குழந்தைகள் விஷயத்திலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் பெற்றோர் விஷயத்திலும் ஏதோ ஒரு குறைகள் மதியத்திலிருந்து படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். வாகன அமைப்பில் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ரிஷபத்திற்கு கிடைக்கக்கூடிய அற்புதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய நல்ல காலகட்டம். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக படிப்படியாக அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டங்கள் பரிபூர்ண நிவர்த்தி. லாபத்தின் அளவு கண்கூடாக பார்க்கலாம். அஷ்டலட்சுமி கடாட்சம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். மதியத்திலிருந்து உத்தியோகம், தொழில், வியாபாரம், பயணம் நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியம். மேலதிகாரிகள் உங்களை நம்பி புது பொறுப்புகளை கொடுப்பார்கள். ஆச்சரியமாக அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பது அனுகூலத்தை தரும். புதிய முதலீடுகளுக்கு அனுகூலமான காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கண்டிப்பாக எல்லா விதத்திலும் ஏற்றமும் அனுகூலமும் காணப்பட்டாலும் மதியம் 1 மணி வரை சந்திராஷ்டம் காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். பெற்றோர் வழி உறவு, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இரத்த பந்த உறவுகள், துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் கவனமாக இருப்பது முக்கியம். தொழிலிலோ உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ குறையில்லை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். மதியம் 1 மணி 1 நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருப்பது மிக மிக முக்கியம். தேகாரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதும், தூக்கத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதும், யாரை பற்றியும் எந்த சிந்தனை இல்லாமல் இருப்பதே சுபிட்சம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். முதலீடுகளில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். மதியத்திலிருந்து குடும்பத்தில் குழப்பங்களை சில உறவுகளாலோ நண்பர்களாலோ ஏற்படும். ஃபோன் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருப்பதும், மெசேஜ் அனுப்புவதோ மெசேஜ் வருவதிலோ கோபதாபம் படாமல் இருப்பதும், சிலதை இக்னோர் செய்வது மிக மிக முக்கியம். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் நினைத்த காரியங்கள் ஜெயம் ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். அசையாமசைய பொருள் சேர்க்கை மதியத்திலிருந்து அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் சரியான முடிவுகள் எடுப்பதும், பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலத்தை பெறுவதும், தொழில் ரீதியாக மாற்றங்களை பெறுவதும், எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவதும், இழுபறியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் நம்பிக்கையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், தாய்வழி உறவுகளில் கோபதாபம் கூடாது. பூர்வீகத்தில் நம்பிக்கையாக சந்தோஷத்தை பெறக்கூடிய அமைப்பு. இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். வசந்தத்தின் அனுகூலம் பெரிய அளவு ஏற்றத்தையும் பெரிய அளவு நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். முதலீடுகளுக்கு குறைவில்லாமல் இருந்தால் அனுகூலமான அமைப்பு நிச்சயமாக ஏற்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தைரியத்துடன் கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அதி அற்புதம். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவதும், உத்தியோகத்தில் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுவதும் சீரும் அனுகூலமும் சந்தோஷத்தை தரும். உத்தியோகத்தில் சிறப்பான அனுகூலத்தை பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம். புதிய முயற்சிகள் பேரானந்தத்தையும் அனுகூலத்தையும் பெறும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.